பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் ஒரு நண்பர் ஒரு கமெண்ட் பதிவு பண்ணியிருந்தார். என்னென்னா, RTI என்பது என்னுடைய சொந்த தேவைக்கு நான் பதிவிடவில்லை, இந்த சமூகத்தின் தேவைக்காக நான் RTI பதிவிட்டேன். அப்படிங்கிற போது அந்த நான் கேட்ட தகவலுக்கு நீங்கள் பணத்தை கட்டி வாங்கி கொள்ளுங்கள் என்று பொது தகவல் அலுவலர் சொல்லுகிறார். நான் பொது தேவைக்காக RTI பண்ணும்போது நான் அரசுக்கு பணம் கட்டி தான் அந்த தகவலை வாங்க வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வியை அவர் முன்வைக்கிறார். அந்த நண்பர் நிறைய RTI பதிவு பண்ணுறவங்கள பார்த்துருப்பார் போல். எல்லாரும் சுய தேவைகளுக்காக RTI பதிவு பண்ணிட்டு இருந்திருப்பாங்க போல். அவர் ஏதோ ஒரு பொதுநல தேவைக்காக RTI பதிவு பண்ணியிருக்கார். அவர் என்ன நினச்சிட்டார் அப்படின்னா, RTI என்பது ஒரு தனி மனித தேவைகளை பெறுவதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டார். அப்போ பொதுநல சேவை என்று அந்த RTI சட்டத்தை கொண்டு வந்தால் நம்மளுக்கு சலுகைகள் இருக்கும், விலக்குகள் இருக்க வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் அவர் நினைக்கிறார். ஆக்சுவலி இந்த சட்டம் கொண்டு வந்ததோட நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு தனி மனித தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இந்த சட்டம் கொண்டு வரப்படவில்லை. அதை ரொம்ப தெளிவாக வழங்கிக்கணும். கொண்டு வந்ததோட நோக்கம் என்னென்னா, டிரான்ஸ்பரன்சி, அக்கௌண்டபிலிட்டி. அதாவது டிரான்ஸ்பரன்சி, அரசு நிர்வாகத்துக்கிட்ட இருக்கக்கூடிய ஒளிவு மறைவற்ற நிர்வாகம், வெளிப்படைத்தன்மையை மக்கள் மத்தியில் இந்த சட்டமானது கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். ரெண்டாவது, ஊழல் லஞ்சமற்ற நிர்வாகத்தை அரசு கொடுக்க வேண்டும். அதற்காக இந்த சட்டம் உருவாக்கப்பட்டது. இந்த ரெண்டு காரியங்களுக்காக தான் இந்த சட்டம் உருவாக்கப்பட்டது. இது இன்னைக்கு பொதுநல தேவைக்காக பயன்படுத்துவதை காட்டிலும் தனிமனித தேவைகளுக்காக இன்றைக்கு அதிகமாக பயன்படுத்தப்படுகிறதுனால தான் இப்போ இந்த சகோதரர் இந்த கேள்வியை அவர் முன்னாடி வைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. RTI அப்படின்னாவே அது பொதுநல சேவைக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சட்டம் தான். அது தனி மனித தேவைக்காக இன்று பயன்படுத்தும் ஒரு திசை நோக்கி நகர்ந்து போயிடுச்சு, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு ரேஷன் கார்டில் பிரச்சனையாக இருக்குது, எங்களுக்கு பட்டாவில் பிரச்சனையாக இருக்குது, எங்கள் நில அளக்கிறதுல பிரச்சனையாக இருக்குது, இதுக்கெல்லாம் RTI போட்டு அரசுக்கிட்ட நம்ம எப்படி கேட்குறதுங்கிற அந்த லைனில் போயிட்டாங்க. எல்லாம் தன்னுடைய தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கு இந்த சட்டத்தை பயன்படுத்த. அது தவறா அப்படின்னு கேட்டால் இல்லை, அதுவும் ஒரு வகை சரிதான். ஏன்னா அரசு நிர்வாகத்தை கேள்வி கேட்கக்கூடிய ஒரு உரிமை இந்த சட்டம் நமக்கு தந்திருக்கிறது. ஆகவே அது தனி மனித தேவை என்றாலும் சரி, ஒரு பொது நல சேவை என்றாலும் சரி, அரசுக்கிட்ட இருக்கக்கூடிய தகவல், பொது தகவலை கேட்கக்கூடியது எப்படி வேணாலும் கேட்கலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த நண்பர் கேட்டது ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் சலுகைகள் கிடைக்குமா பொது நலத்திற்காக கிடையாது. RTI என்ற இந்த சட்டத்தை கடைபிடிக்கும் போது நீங்கள் 6/1 மனு எழுதி 30 நாட்களுக்குள்ள பொது தகவல் அலுவலர் உங்களுக்கு தகவல் தந்துவிட்டால் அது உங்களுடைய சுய தேவைக்கான RTI இருக்கலாம் அல்லது பொதுநல தேவைக்கான RTI இருக்கலாம். எதுக்காக இருந்தாலும் அவர் பிரிவு 7(1) மீறாமல் 30 நாட்களுக்குள் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு சரியான பதிலை தந்துவிட்டால் அந்த பதிலில் இத்தனை பக்கங்கள் நீங்கள் கேட்ட தகவல் இருக்கிறது, பக்கத்துக்கு 2 ரூபாய் கட்டிவிட்டு அந்த பக்கங்களை பெற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னால் நிச்சயம் பணம் கட்டித்தான் நம்ம வாங்க வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்னங்க, எங்கள் ஊருக்குள்ளே வந்து சாலையே இல்லை, சாலை சம்மந்தமாக தானே நான் RTI போட்டேன், சாலை சம்மந்தமாக இத்தனை டாக்குமெண்ட் இருக்குது, நீங்கள் இவ்வளோ பணம் கட்டி வாங்கிருங்கன்னு சொன்னால் நான் பொதுநல சேவை செய்யக்கூடியவனுக்கு எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்காது, அதனால் அரசு எனக்கு இதில் சலுகை தராதா அப்படின்னு நினச்சிங்கன்னா கிடையாது. அது நீங்கள் பொதுநல நோக்கம், அது உங்களுடைய நோக்கத்தை பொறுத்த. பொதுநலத்துக்காக நீங்கள் கேட்கும்போது 100 பக்கங்கள் இருக்குது, பக்கத்துக்கு 2 ரூபாய் மேனி 200 ரூபாய் நீங்கள் பணம் கட்டி இந்த தகவல்களை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் நிச்சயம் அதை நாம் பொதுநல சேவைக்காக அந்த தகவல்களை கேட்டிருந்தாலும் நம்ம பணம் கட்டி அதை வாங்கத்தான் வேண்டும் என்பதை நான் ரொம்ப தெளிவாக சொல்ல இந்த வீடியோவில் நான் விரும்புகிறேன். ஓகே, இப்போ நீங்கள் எந்த நோக்கத்திற்காக கேட்டீர்கள் என்பது ரெண்டாவது பட்சமாக இருந்தாலும் எதெல்லாம் கேட்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு RTI மூலம் தெரிஞ்சிருக்கும். அரசாங்கத்தில் இருக்க பொது தகவல்களை நீங்கள் தாராளமாக கேட்டு தெரிஞ்சு கொள்ளும் பட்சத்தில் தான் உங்களுக்கு வந்து அந்த RTI வந்து சாட்டிஸ்ஃபையாக அமையும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஆகவே இதில் எண்ணற்ற உறவுகளுக்கு நம்ம சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்ன, தனி மனித தேவைகளுக்காக இந்த RTI என்பது இன்றைக்கி நகர்த்தி கொண்டு போகப்படுகிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட எண்ணற்ற உறவுகளுக்கு அது சாட்டிஸ்ஃபை அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் இன்றைக்கி காலையில் கூட ஒருத்தர் ஆடி அனுப்பியிருந்தார், ரேஷன் கார்டு வந்து 3000 கேட்டாங்க, நான் கொடுக்காம வந்து நான் வாங்கியிருக்கேன், ஏன்னா RTI பயன்படுத்தினா எனக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். இன்னொருத்தர் பார்த்தாரு, அண்ணன் வீட்டுக்கு வந்து தண்ணி தர மாட்டேன்னு ஊராட்சி மன்ற தலைவர் சொன்னார், நான் RTI பதிவு பண்ணதுக்கப்புறம் எங்கள் ஜேஜிபி கொண்டு வந்து எங்கள் வீட்டுக்கிட்டே வந்து அவர் நோண்டி எங்களுக்கே பைப்பு போட்டு கொடுத்துட்டு போயிட்டார், அந்த மாதிரிலாம் RTI சம்மந்தமாக நடந்துச்சுன்னு உங்கள் சேனல் பார்த்து அப்படின்னு சொல்லி 2-3 பேர் வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்க. ஸோ இது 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 நேற்று இன்றைக்கு நடந்த நிகழ்வு. அப்போ நிகழ்வுகள் தினந்தோறும் மனித வாழ்க்கையில் அன்றாட தேவைகளுக்கு இந்த RTI பயன்படுத்தி மனிதர்கள் சக்ஸஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே RTI பயன்படுத்தக்கூடிய உறவுகள் நீங்கள் ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுங்க, பொதுநல சேவைகளுக்காக இந்த RTI சட்டம் உங்களுக்கு சலுகை தரும் என்று சொன்னால் அது கிடையாது. தனி மனித தேவைக்காக நம்ம பணம் கட்டுறோம், பொதுநல சேவைக்கு நமக்கு இலவசம்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த RTI கொண்டு வந்தோட நோக்கம் என்னென்னா பொதுநல நோக்கத்திற்காக கொண்டு வரப்பட்டதுங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கங்க. சகோதரர் கேட்ட கேள்வி ரொம்ப தெளிவான ஒரு கேள்விக்கு நம்ம தெளிவான ஒரு பதில் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை இந்த வீடியோக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோவும் சந்திக்கிறேன். நன்றி.